நீங்க என்ன செய்யக்கூடாது என்று இந்த அறிவார்ந்த சபையில் நான் ஒன்று சொல்றேன். புலம்பாதீங்க, குறை சொல்லாதீங்க. ஏன் நேற்றைக்கு மாலை நான் வந்து காட்பாடி ரயில் நிலையத்தில் வந்து இறங்குறேன். என்னை ரிசீவ் பண்ணி ஹோட்டலில் விடுற ஆட்டோக்காரருக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அவர் ஆட்டோவை ஓரமாக விட்டு விட்டு ஃபோனில் பேசுகிறார். நாங்கள் நாளைக்கு பே பண்ணிடுறேன் மேடம், நாளைக்கு பே பண்ணிடுறேன் மேடம், சரி மேடம், புரியுது மேடம் அப்படின்னு. நான் என்ன சார் அப்படின்னா, சார் நான் வந்து ஒரு லாரி டிரைவராக இருந்தேன். ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது. எனக்கு வயசான ஒரு அம்மா இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை. ஸோ நான் எங்கள் அம்மாவை கூட உட்கார்ந்து பார்த்துக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக லாரி ஓட்டுற வேலையை விட்டுட்டு சொந்த ஊரில் வந்து ஆட்டோ ஓட்டலான்னு ஓட்டுறேன் சார். என்னால் ஒரு நாளைக்கு இந்த ஆட்டோவுக்கான வாடகை, இந்த ஆட்டோவுக்கான ஃபியூவல், நான் வாங்கியிருக்கிற கடன்களுக்கான வட்டி, இதெல்லாம் செலுத்தினது போக முந்நூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியுது. என் பிள்ளைகள் படிக்கிற கல்விக்கூடத்தில் நான் ரெண்டு வருஷமாக ஃபீஸ் கட்டலை. அவங்களும் எனக்கு டைம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்னால் கட்ட முடியல. இப்போ என்னை கூப்பிட்டது என் குழந்தையுடைய கிளாஸ் டீச்சர், அவங்களால மேனேஜ்மெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படித்தானே, ஃபீஸ் கட்டலைன்னா மேனேஜ்மெண்ட் நடத்த முடியாது. அவங்களுக்கு டீச்சருக்கு சம்பளம் கொடுக்கணும், இந்த அந்த மெயின்டெனன்ஸ் இருக்குது, எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு காலையில் நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு எதிரில் ஒரு சின்ன இட்லி கடை, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றேன். எனக்கு எதிர் டேபிள் இருக்கிறவர் இடது கையால் ஸ்பூனை வச்சு பிளேட்டை கொத்திக்கிட்டே இருக்கார். அவரை பார்த்தாலே தெரியுது இதுக்கு முன்னாடி ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற பழக்கம் இல்லாதவர். அவருடைய வலது கையில் அஞ்சு விரலும் பெருசாக வீங்கி இருக்கு, அதில் எண்ணெயெல்லாம் போட்டிருக்காரு. அது கோயிலில் பெரிய சிற்பங்கள் பார்த்தா கை எவ்வளோ பெரிய புடைப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கு. அந்த ஹோட்டல் ஓனர் வந்து என்னென்ன கை இப்படி இருக்குது அப்படின்னா, அவர் ஒரு லோடு மேன். அவர் முந்தா நாள் லோடு தூக்கும்போது ஒரு பார்சல் அவரோட கையில் விழுந்து அஞ்சு விரலும் நசுங்கி வீங்கி போயிருக்கு. அந்த ஹோட்டல் ஓனர் வந்து ஏன்னா நீ ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா, இந்த கையோட வேலைக்கு வந்திருக்கியேன்னு கேட்குறாரு. வீட்டில் நாலு உயிர்கள் இருக்கு, நான் ரெஸ்ட் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் உயர்கல்வி முடித்து, அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஏதானும் ஒரு காலேஜுக்கு போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். அதாவது தமிழ்நாட்டில் நூறு பேர் ப்ளஸ் டூ முடிச்சாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் தான் காலேஜுக்கு போகிறாங்க. மீதி அறுபது பேர் என்ன ஆகுறாங்கன்னே கிடையாது, நமக்கு தெரியாது. ஹோட்டலுக்கு வேலைக்கு போவாங்க, மும்பைக்கு வேலைக்கு போவாங்க, திருப்பூரில் பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க, அல்லது வெளிநாட்டில் வெள்ளை அடிக்கிற வேலைக்கு போவாங்க, ஏதோ ஒன்று போயிடுவாங்க. இது தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ். இந்தியாவுடைய ஆவரேஜ் அதை விட மோசம், இருபத்தெட்டு பர்சன்ட் தான் உயர்கல்விக்கு போகிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் நூறு பேர் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணாங்கன்னா இருபத்தெட்டு பேர் மட்டும்தான் கல்லூரி வாசலை மிதிக்கிறார்கள். இது ஒரு புள்ளி விவரம். இன்னொரு புள்ளி விவரம் என்னன்னா, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய போர்களால், அதாவது சிரியால போர், ஆப்கானிஸ்தான்ல போர், உக்ரைனுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர், எந்த நாட்டுக்கும்? ரஷ்யாவுக்கு. Very good. அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர். இப்படி உலகத்துல பல நாடுகள்ல பல கண்டங்கள்ல போர் நடந்து கொண்டிருப்பதன் விளைவாக சுமார் பதினைந்து கோடி மக்கள் அகதிகளாக, எந்த நாடும் அவர்களுக்கு புகலிடம் அளிக்காத நிலையில காடுகள்ல, கடற்கரைகள்ல, பனிமலைகள்ல, பாலைவனங்கள்ல வானமே கூரையாக, திசைகளே சுவர்களாக, தரையே படுக்கையாக நடு ரோட்டுல பொண்டாட்டி பிள்ளைகளோட, வயசான பெற்றோர்களோட, குழந்தைகளோட தவிச்சுக்கிட்டு இருக்காங்க பதினைந்து கோடி பேர். பதினைந்து கோடி பேருங்கிறது ஜப்பானுடைய பாப்புலேஷனுக்கு ஈக்குவல். உலகத்துல எட்டாவது பெரிய நாடு ஜப்பான். ஆக இந்த சபையில இருக்கக்கூடிய மாணவர்களிடம் நான் சொல்றது, உங்க தலைக்கு மேல ஒரு கூரை இருந்தால், உங்களுக்கு மூணு வேளை உங்க தட்டுல சாப்பாடு வரும் என்றால், நீங்க படிக்கிறதுக்கு ஒரு கல்வி நிறுவனம் இருக்கும் என்றால், உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்றால், உங்களை பார்த்து கொள்வதற்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால், கடவுளுக்கு இயற்கைக்கு நன்றியோடு இருங்க. ஏன்னா இது இந்த உலகத்துல பல பேருக்கு கிடைக்காதது. நீ இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை பல கோடி மக்களுடைய கனவு. ஆகவே குறை சொல்லாத, புலம்பாத. எனக்கு மட்டும் வேற கிடைச்சிருந்தா, எங்க அப்பா மட்டும் ஒரு பிஸ்னஸ் மேனா இருந்திருந்தா, எங்க அப்பா மட்டும் நான் வாங்கி கேட்கிற பிளே ஸ்டேஷன் வாங்கி கொடுத்திருந்தா, என் வீட்டில் மட்டும் எனக்கு தனியா இந்த வசதி இருந்துருந்துச்சுன்னா, எனக்கு மட்டும் நான் கேட்ட கோர்ஸ் கிடைச்சிருந்துச்சுன்னான்னு புலம்பாத. ஏன்னா ஏற்கனவே நீ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது பல பேருடைய கனவு. சரி, இப்போ இந்தியா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஐடி துறையை வெற்றி கொண்டிருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவாங்க. S stands for science, T stands for technology, E stands for English, M stands for mathematics. இந்த நாலு சப்ஜெக்டையும் கடந்த ஐம்பது வருடங்களாக இந்தியர்கள் வெறியோட படிச்சிருக்காங்க. ராப்பகலா படிச்சதன் விளைவு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில போய் எம்ப்ளாயா இருந்து டாலர்கள்ல சம்பாதிக்கிறாங்க. அதுல நமக்கு ஒரு பெருமை இருக்கு, நாங்க இந்தியர்கள் ஐடி துறையில சாதனை படைச்சிருக்கோம், இந்தியர்கள் பல ஐடி நிறுவனங்கள்ல சிஇஓக்களாக இருக்காங்க, சிஓஓக்களாக இருக்காங்க, சிடிஓக்களாக இருக்காங்க, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இருக்காங்க, சீஃப் ஆபரேஷனல் ஆபீசர்ஸா இருக்காங்க, சீஃப் டெக்னாலஜி ஆபீசர்ஸா இருக்காங்க, வைஸ் பிரசிடென்டா இருக்காங்க, டைரக்டர்ஸா இருக்காங்கன்னு நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். இது உண்மையிலேயே பெருமை தான்.
கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி தான். ஆனால் அதற்கு கீழே இன்னொரு உண்மை இருக்கு. இந்த ஐடி நிறுவனங்கள் எல்லாத்திலையுமே நாம ஆணைகளை நிறைவேற்றுபவராக இருக்கிறோம், ஆனா ஆணை இடுபவராக நம்ம இல்லை. என்னன்னா, இந்த நிறுவனங்கள் எல்லாம் நாம உருவாக்குனது இல்லை. உலகம் முழுக்க நாம உருவாக்குனது ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் தான். இந்த நிறுவனங்களுடைய மேனேஜிங் டைரக்டர்ஸ் என்பவங்க அமெரிக்காலேயோ அல்லது ஐரோப்பிய நாடுகள்லையோ பிறந்து வளர்ந்தவங்களா இருக்காங்களே தவிர நம்ம அங்க ஊழியர்களாக இருக்கோம். கடந்த இருபது ஆண்டுகளாக ஐடி துறையில இந்திய ஊழியர்களுடைய சம்பளம் என்பது ஒரு மணி நேரத்திற்கு பத்து டாலர். இதுல பெரிய மாற்றம் வரவே இல்லை. அதாவது நாம பார்க்கிற அந்த வேலையை அந்த நாட்டில் பிறந்த ஒரு உள்ளூர்காரன் பார்த்தா அவனுக்கு இதை விட பல மடங்கு அதிகமாக பணம் கொடுக்கணும். ஆகவே பத்து டாலர்ல கிடைக்கக்கூடிய ஊழியர்கள் ரொம்ப விசுவாசமா வேலை செய்வாங்க, ரொம்ப திறமையா வேலை செய்வாங்க, ரொம்ப கடுமையா வேலை செய்வாங்க என்று இந்த உலகளாவிய ஐடி துறை நம்மளை எடுத்துக்குது. அப்போ இந்த சபையில் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, உனக்கு சோற்று பிரச்சனை கிடையாது, வேற விதமான வாழ்க்கை பிரச்சனைகளோ பெரிய கடமைகளோ இப்போ இல்லை. நீங்களும் மீண்டும் அதே சோற்று கல்விக்கு தான் போக போறீங்களா? இந்த நிறுவனங்கள்ல போய் ஆணையை நிறைவேற்ற போகிறவனாகத்தான் வாழ போறீங்களா, அல்லது ஆணை இடுகிறவர்களாக வாழ போறீங்களா? அதாவது விதி சமைப்பவர்கள்னு சொல்லுவாங்க தமிழ்ல ஒரு வார்த்தை. அதாவது ரூல்ஸை உருவாக்கக்கூடியவனா நீ இருக்க போறியா, அல்லது எவனோ உருவாக்கிய ரூல்ஸுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ போறியா என்பது ஒரு கேள்வி. நீ ஒரு எம்ப்ளாயாவே உன் வாழ்நாள் முழுக்க இருக்க போறியா அல்லது தலைவனாக இருக்க போறியா என்பது இந்த சபையில நான் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. விதி சமைக்கிறவனாக வாழ போறியா அல்லது சாமானிய வாழ்க்கையை வாழ போறியா? ஏதோ ஒரு வேலை கிடைக்குங்க போவேங்க, அது என்ன வேலையாக இருந்தாலும் இருக்கட்டுங்க, ஸ்விக்கியாக இருக்கட்டும், சொமேட்டோவாக இருக்கட்டும், ஊப்பராக இருக்கட்டும், ஓலாவாக இருக்கட்டும், பிளிங்கிட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வேலை, அதில் ஒரு இஎம்ஐ போடுவேன், ஒரு முப்பது வருஷம் இஎம்ஐ கட்டுவேன், அதுக்குள்ளார என்னோட எல்லாமே போயிடும், எல்லாம் ஒரு சராசரிகளுடைய வாழ்க்கையை வாழ போகிறேன் என்கின்ற கேள்வியை நீங்கள் இன்றைக்கு எழுப்பிக்கொள்ள வேண்டும். கொரோனா உச்சத்தில் போயிருக்கும்போது உலகம் முழுக்க மனிதர்கள் கொத்து கொத்தாக செத்து விழும்போது கோவிட் நோய் தொற்றுக்கு நம்ம மருந்து கண்டுபிடிக்கல. அப்போ யுவால் நோவா ஹராரி என்கின்ற ஒரு எழுத்தாளர், உங்களை கொஞ்சம் பேருக்கு அவரை தெரிஞ்சிருக்கலாம், சேபியன்ஸ் என்கின்ற ஒரு புத்தகம், அப்புறம் இருபதாம் நூற்றாண்டிற்கு சில பாடங்கள்ங்கிற புத்தகம், அப்படி நிறைய உலக புகழ்பெற்ற பல புத்தகங்களை எழுதினவர் யுவால் நோவா ஹராரின்ற ஒரு ரைட்டர்.
அவர் அப்சர்வ் பண்றாரு, கோவிட் தொற்று நடக்கும்போது உங்களில் கொஞ்சம் பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு ஞாபகம் இருக்கலாம், தலைவர்கள் எப்படி பிஹேவ் பண்ணாங்க. ரஷ்யாவில் புத்தின் அவர் இந்த நோய் கிருமி என்கிட்ட வராமல் இருக்குன்னு சொல்லி இரும்புல ஒரு வால் கட்டிட்டார். அப்போ இங்கிலாந்துல போரிஸ் அப்படின்னு ஒருத்தர் அதிபர், கொரோனா என்பது ஒரு கற்பனை, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, நான் வந்து பார்க்கில் உட்காந்து கோக் குடிக்க போறேன்னு ஒரு கொக்கோ கோலாவோட ஒரு பார்க்குக்கு போய் அவரை பார்க்கறதுக்காக லட்சம் பேர் திரண்டு அவ்வளோ பேரும் கோவிட்ல செத்து போயிட்டான். இன்னொரு நாட்டில் ஒரு அதிபர், அவர் இப்போ திருப்பி அமெரிக்காவில் ஜெயிச்சிருக்காரு. ப்ளீச்சிங் பவுடரை போட்டா கிருமி சாகும் என்றால் அந்த ப்ளீச்சிங் பவுடரை சாப்பிட்டு ஏன் நோய் கிருமிகளை கொல்லக்கூடாதுன்னு டொனால்ட் ட்ரம்ப் கேட்டார். இன்னொரு தலைவர், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மகிழ்ச்சியோட இருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு பெரிய பார்ட்டியை ஆர்கனைஸ் பண்ணி மொத்த கண்ட்ரியும் கோவிட்ல பாதி பேர் செத்து போட்டான். நம்ம ஊர்ல இது அரசியல், நம்ம ஊர்ல நம்ம மணி அடிச்சோம், தட்டுல கரண்டியை வச்சு தட்டணும். இதாவது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது. கொரியான்னு ஒரு நாடு இருக்கு, அங்க ஒருத்தர் இருக்கான், பயங்கரமா இருப்பான். அந்த நாட்டுல கொரோனா வந்துச்சா, மனுஷங்க உயிரோட இருந்தாங்களா, எத்தனை பேருக்கு வந்தது, எத்தனை பேர் தப்பிச்சாங்க, எதுவுமே தெரியாது. அதை ஒரு ஜோக்கா சொல்லுவாங்க. அங்க கொரியால எப்படி கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா, ஸ்பீடா மீட்டர், இந்த தெர்மாக்கோலை வந்து, அந்த தெர்மா மீட்டரை வந்து வாயில வைப்பாங்க. அது காய்ச்சல் காமிச்சுன்னா துப்பாக்கி எடுத்து அவன் நெத்தியில வச்சு சுட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கிண்டலா. அப்ப இந்த கோமாளித்தனங்கள் எல்லாம் பார்த்துட்டு யுவால் நோவா ஹராரி வந்து ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையில இப்போ உலகம் ரொம்ப நெருக்கடியான காலகட்டமா இருக்கு, மக்கள் கொத்து கொத்தா செத்து விழுறாங்க, ஏன் சாகுறான்னு தெரியல, இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல, இந்த மக்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. ஆனா இதெல்லாம் சின்ன பிரச்சனை தான். வரலாற்றில் இப்படி எத்தனையோ தடவை கொள்ளை நோய்கள் வந்திருக்கு, பிளேக் வந்திருக்கு, காலரா வந்திருக்கு, அம்மை நோய்கள் வந்திருக்கு, எத்தனையோ நோய்கள் வந்து மனிதர்கள் செத்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் சின்ன பிரச்சனை தான். ஆனா பெரிய பிரச்சனை என்று என்றால் வரலாற்றுடைய எந்த காலகட்டத்திலையும் இப்படி உலகத்தை கிறுக்கன்கள் ஆட்சி பண்ணதில்லை. எல்லா சைடும் கிறுக்கன், அமெரிக்கால, லண்டன்ல, இங்கிலாந்துல, இத்தாலியில, எங்க பார்த்தாலும். அப்போ இந்த பிரச்சனை இல்லை, உண்மையான பிரச்சனை உலகிற்கு தேவை தலைவர்கள் அப்படின்னு அந்த கட்டுரை எழுதுறார். உலகிற்கு தேவை தலைவர்கள். இதை நம்ம தீர்த்துருவோம், நம்ம டாக்டர்ஸ், நம்ம சயின்டிஸ்டுகள் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு நம்மளை காப்பாத்திடுவாங்க. ஆனா இவனுங்கெல்லாம் என்னைக்கு ஒன்றா கூட்டிணைஞ்சு தங்களுடைய நாலேஜை, டேட்டாவை, கண்டுபிடிப்புகளை ஒருத்தனுக்கு ஒருத்தன் பகிர்ந்து எப்படி இந்த உலகத்தை அமைதியின் பாதைக்கு கொண்டு போக போறானுங்கன்னு எனக்கு கவலையா இருக்கு என்று அவர் அந்த கவலையை தெரிவித்தார். இப்போ நானும் இங்க என்ன சொல்றேன்னா, உலகிற்கு மட்டும் தேவையில்லை தலைவர்கள், உங்க வீட்டுக்கு ஒரு தலைவர் தேவை, உங்க கிளாஸுக்கு ஒரு தலைவர் தேவை, உங்க நீங்க குடியிருக்கிற தெருவுக்கு ஒரு தலைவர் தேவை, உங்க வார்டுக்கு ஒரு தலைவர் தேவை, உங்க ஊருக்கு ஒரு தலைவர் தேவை, நீங்க வேலை செய்யற நிறுவனத்துக்கு ஒரு தலைவர் தேவை.
தலைமை பண்புள்ள, அறச்சார்புள்ள, மக்களின் மீது அன்பு உள்ள, நீதியின் பால் கருணையுள்ள தலைவர்கள் உலகிற்கு தேவை. திரும்ப இந்த அவையில நான் கேட்கக்கூடிய கேள்வி என்பது, ஒரு சாமானியமான வாழ்க்கையை வாழ்வதா அல்லது நீங்க விரும்பின மீனிங்ஃபுல்லான பர்பஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்வதா என்கின்ற கேள்வியை எழுப்பிக் கொள்வதற்கும் அந்த கனவை துரத்தி கொண்டு போவதற்குமான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது, வயதும் இருக்கிறது, வாழ்க்கை சூழலும் இருக்கிறது. அதை வீணடித்து விட வேண்டாம் அப்படிங்கிறத தான் நான் ரிமைண்ட் பண்றேன். அப்ப இது எப்படி சாத்தியம்? நான் தலைவன் ஆக வேண்டும் என்றால் எனக்கு என்ன வேணும்? நான் ஒரு ரூல் கிரியேட்டரா மாறணும்னா எனக்கு என்ன வேணும் என்றால் எக்ஸலன்ஸ் என்பது வேண்டும். செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலையும் எக்ஸலன்ஸ், நான் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வேன் என்கின்ற எண்ணம் வேணும். ஐஐடி சென்னைக்குள்ள போனீங்கன்னா சிந்தியா பர்வதி கர்மா அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. காரியம் யாவிலும் தீவிரம் அப்படின்னு அதை உத்தேசமா தமிழ்ல மொழிபெயர்க்கலாம். கமல் சார் இருக்கார் இல்லையா, நடிகர் கமல்ஹாசன் தெரியுமா தெரியாதா? கமல்ஹாசன் தெரியுமா தெரியாதா? என்ன படம் ரீசெண்டாக வந்துச்சு அவர் நடிச்சு? புரியல. Indian. Okay.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M, rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.